இவர் தான் பூவராக சாமி, வராகமூர்த்தி தான் விஷ்ணுவுடைய மூணாவது அவதாரம், அதாவது காட்டுப்பன்றி அவதாரம். இவரை பூவராக சுவாமின்னு எல்லாரும் கூப்பிட்டாலும் சொல்லி இதை பார்க்குறப்போ வராகசாமி விஸ்வரூபம் எடுத்த மாதிரி இருக்கும். விஸ்வரூப வராகசாமின்னு கூட கூப்பிடலாம். இவரோட ஒசரம் கிட்டத்தட்ட 18 அடி இருக்கார் இல்லையா. இடது பக்கம் பூமாதேவி, பூமாதேவியோட உயரம் அவர் மடியில் வச்சுருக்காருல்ல, அது என்ன கதைன்றது தெரியலையா. அந்த கடலுக்குள்ளே உள்ளே பூந்து அதுக்கப்புறம் மேலே பூமாதேவியை மீட்டெடுத்தது அந்த கதை தான். பூமாதேவியோட உயரம் 3.5 அடி. கிட்டத்தட்ட இந்த கோயிலுக்கு வயசு ஆல்மோஸ்ட் 2500 வருஷன்றாங்க இந்த சாமிக்கு. இது மைசூர் பக்கத்தில் கல்ஹள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருக்குது. ரொம்ப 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 பழமையான கோயில். கிட்டத்தட்ட என்ன சொல்ல, ஏகப்பட்ட கதைகள் சொல்கிறாங்க இதை பற்றி. பட் ஆனால் மெயினாக இங்கே போகிறவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக திருப்பு முனை இருக்கும், அது ஒரு நம்பிக்கை. 2500 வருஷமாக ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றப்போ அதை பற்றி நமக்கு எல்லாருமே நினச்சி பார்க்குறப்பே ஒரு வைப்பு இருக்கு இல்லையா. இந்த சிலைக்கு பின்னாடி, அதாவது வராகமூர்த்திக்கு பின்னாடி சுதர்சன சக்கரம் ஒன்று இங்கே இருக்குது. இந்த கோயிலுக்கு அவ்வளோ சாதாரணமாக நம்ம எல்லாரும் போயிட முடியாது, நினச்ச நேரத்துக்கு போயிட முடியாது. ஏன் அப்படின்னா இது வந்து அந்த ஒரு ஆத்தோரமாக இருக்குல்ல, அந்த ஆத்தோரமாக இருக்கிறப்போ மழை காலத்தில் பயங்கரமாக தண்ணி வரும். அப்படி மழை காலத்தில் தண்ணி வர்றப்போ அந்த கோயிலோட செவரு வரைக்கும் மேலே வரைக்கும் தண்ணி அது மாட்டுக்கு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுமா. மற்ற காலங்கள் இந்த பருவமழையெல்லாம் இல்லாத டைமில் இந்த இடத்துக்கு கொஞ்சம் போய் வர்றதுக்கு வசதியாக இருக்குது. ஏன்னா அந்த கல்லுக்கு அடியில் தண்ணியோட வேகம் அவ்வளோ வேகமாக இருக்கும். ஆனால் எவ்வளோ இதுவாக இருந்தாலும் கோயிலுக்கு இது வரைக்கும் எந்த சேதாரமும் ஆகலை, அந்த அளவுக்கு தான் இருக்குது. எத்தனை பேர் இந்த இடத்துக்கு போகணும்னு நினச்சிருக்காங்க தெரியல. பட் ஆனால் போயிட்டு வந்தவங்க, அதை நான் போகலை, பட் போயிட்டு வந்தவங்க அப்படி ஒரு தெளிவு உண்மையிலேயே. அதுக்கு முன்னாடி அது ஏன் தெரியல, ஒரு சில இடங்களில் ஒரு சில வைப்பு, தெய்வ நம்பிக்கையா இல்லை வெறும் சயின்ஸா, அதை பற்றி ஒரு இடத்துக்கு போகிற நம்மளால் வந்து மனசை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்றப்ப சில விஷயங்கள் நம்மளையும் அறியாமல் சில இடங்கள்ல நடக்கும். அந்த மாதிரி இதுவும் நடக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்பிக்கையோடு போயிட்டு வாங்க. போயிட்டு வரேன் போயிட்டு ஒரு ஜாலியாக, நீங்கள் கோயிலுக்கு போகணுன்ற அவசியம் இல்லை, ஒரு ட்ரிப் போயிட்டு வாங்க. ஒரு ட்ரிப்பு போனால் எப்பயுமே மனசு ஃபீல் ஆகும் இல்லையா, லேசாக. அந்த மாதிரி நினச்சிக்கலாம். போயிட்டு வந்துட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.